அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. என்னங்க லைட்டிங்லாம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை, அந்த அக்னி நட்சத்திரம் அப்படின்னு ஒரு படம் வந்தது ஞாபகம் இருக்கா? ஆமாம், அதில் வந்து பி சி ஸ்ரீராம் ரொம்ப வித்தியாசமாக லைட்டிங்லாம் பண்ணியிருப்பாரு. அந்த மாதிரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு ஒரு சின்ன ஆசை. என்னென்னமா முட்டு கொடுக்குறான் பாரு, சமாளிக்கிறான் பாரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது காதில் விழுது. ரைட்டு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இன்றைக்கு நம்ம முதல்ல பார்க்க போவது பா. அது என்னப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? திடீர்னு ஒரு நியூஸ், கேரளாவில் வந்து இந்த சமத்துவத்தை, அதாவது பள்ளிகளிலிருந்தே அதை ஆரம்பிக்கிறாங்களாம். நான் கூட அடிக்கடி சொல்லலாம், நாமெல்லாம் வந்து கடைசி பெஞ்சுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கடைசி பெஞ்சே இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். அதாவது ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஜோக் சொல்லுவாங்க, இந்த ரயில்வேல இந்த ஆக்சிடென்ட் நடக்குது இல்லையா ட்ரெயின்லலாம், இதுக்கு வந்து ஒரு கமிட்டி போட்டப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து சொன்னாராம், இந்த கடைசி பெட்டி தான் வந்து எப்போவுமே ஆக்சிடென்ட்ல மாட்டிக்குது, அதனால இனிமேல் ட்ரெயின்லலாம் கடைசி பெட்டியை வைக்காதீங்கோ அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி இந்த பேக் பெஞ்சர்ஸ் அப்படின்றது வந்து ஒரு குறியீடு தானே தவிர, ஆனால் நாங்கள் பேக் பெஞ்சே இல்லாமல் பண்ணிடுவோம் அப்படின்னா அது என்ன மாதிரி சமத்துவம்னு தெரியல. அதாவது இப்படி பா வடிவம் are you வடிவம், உங்களுக்கு எது பிடிக்குதோ அப்படி வச்சுக்கலாம், அப்படி பெஞ்செல்லாம் போடுறதா. ஸோ that இவர் வந்து ஃபஸ்ட்டு பெஞ்சு, இவர் செகண்ட் பெஞ்சு, இவர் லாஸ்ட் பெஞ்சு அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்களாம். இது வந்து ஏதோ ஒரு சினிமாவில் பண்ணிக்கிறாங்க போல இது. அதுக்கப்புறமா அதை கேரளாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் எல்லாரும் இப்போ பாவுக்கு மாறிட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்ததுங்க. அதாவது சமுதாயத்தில் நடப்பதை நாங்கள் சினிமாவில் பிரதிபலிக்கிறோம் அப்படின்னு எப்போ கேட்டாலும் அந்த சினிமாவில் இருக்கவங்க சொல்லுவாங்க. புதுசாக ஒன்று நாங்கள் பண்ணலங்க, ஏற்கனவே சொசைட்டியில் நடந்துட்டு இருக்க விஷயத்தை தான் நாங்கள் கா காமிக்கிறோம் இப்படி சொல்லி எஸ்கேப் ஆயிடுவாங்க. பட் நாம் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் இந்த மாதிரி சினிமாவில் எதையாவது காமிக்க போயிட்டு பத்தியா ஊர்லெல்லாம் இது மாதிரி தான் நடக்குது போலக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அதை பிடிச்சின்னு சுற்றுறாங்க. தயவு செஞ்சு தேவையில்லாத விஷயங்களை காமிக்காதீங்க. இப்படித்தான் நாம் ரொம்ப நாளாக சொல்லின்னு வந்துக்கிறோம். இப்போ இந்த சினிமாவில் காமிச்சதை வச்சு பா அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நம்ம ஒரு படம் ஞாபகம் இருக்கா? அதில் வந்து பாட்டு பாடி நான் உங்களுக்கு பாடம் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லுவார். அது ஒன்றும் புது டெக்னிக் கிடையாது. அந்த பருவராகம்னு ஒரு படம் வந்ததுங்க. ரவிச்சந்திரன், ஜூஹி சாவ்லா, தேங்காய் சீனிவாசன் இவங்கெல்லாம் நடித்த படம். கதைன்னு ஒன்றுமே கிடையாதுங்க. அது காலேஜில் நடக்கிற விஷயங்கள், பாட்டெல்லாம் செம்ம ஹிட்டு. அங்கேயும் வந்து பாட்டு பாடிக்கினே பாடம் சொல்லுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் எல்லாருமே வந்து இனிமேல் பாட்டு பாடிக்கினே பாடம் நடத்தணும் அப்படின்னா இந்த தமிழ் ஆங்கிலம் பரவாயில்ல, ஏதோ கவிதை செய்யுள்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து பாட்டாக பாடிடலாங்க.
கெமிஸ்ட்ரியில் இந்த ஈக்குவேஷன்லாம் இருக்கும், அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸில் இந்த எக்ஸ் அப்படின்றதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எப்படி பாட்டு பாடுவாங்க? இல்லை, எதுக்கு சொல்கிறேன்னா சினிமாவில் இருக்கிறத அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் ஆரம்பித்தா இப்படிலாம் போயிருவேன், அதுக்காக நாம் சொல்கிறோம். இது வந்து நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதை பாருங்க, நீங்கள் இப்படி வந்து பா வடிவத்தில் வைக்கிறீங்க, அப்போது நடுவில் அந்த ஆசிரியர் இருக்கும் பொழுது அகைன் அந்த பாவோட அடிப்பகுதி இருக்கு இல்லையா, அங்கே இருக்கவங்களுக்கு மட்டும்தான் ஆசிரியர் நேராக தெரிவார். மற்றவங்கெல்லாம் வந்து இப்படி கழுத்தை திருப்பிக்கின்னு தான் பார்க்கணும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் எவ்வளோ நேரம் திருப்பி வச்சுட்டு இருக்க முடியும்? நீங்கள் பள்ளிக்கூடத்துலேயே பார்த்தீங்கன்னா அது பெஞ்சு அப்படின்னும் போது ஒரு மூணு வரிசை இருக்கும், பார்த்துருக்கீங்களா? நாங்கள் படிக்கிற காலத்தில் வந்து மொத்தம் அறுபத்தாறு பசங்க, ஆறு ஆறு பெஞ்சாக மொத்தம் பதினெட்டு பெஞ்சு போட்டிருப்பாங்க மூணு வரிசையில். அதில் ரெண்டு வரிசையில் ஆம்பளை பசங்க இருப்போம், ஒரு வரிசையில் வந்து பெண்கள் இருப்பார்கள். இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த சென்டர் ரோவுக்கு தான் அடிச்சுப்பாங்க. ஆர் அதை காலம்னு சொல்லணும், பட் நம்ம சென்டர் ரோன்னு சொல்லுவோம். அதுக்கு தான் அடிச்சுப்பாங்க பசங்க. ஏன்னா போர்டுன்றது நேராக இருக்கும். இந்த பக்கமும் இந்த பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் இப்படி தலையை நம்ம சாய்ச்சி தான் பார்க்கணும். அதுவும் எந்த பெஞ்சு கிடைச்சாலும் அந்த பெஞ்சில் நடுவில் உக்காரணும். இந்த ஓரமோ அந்த ஓரமோ இருந்தால் மறுபடியும் தலையை சாய்க்கணும். இதெல்லாம் பெஞ்சில் உட்காந்து படிச்சவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்குச்சு. நீங்கள் பா வடிவத்தில் வச்சீங்கன்னா போர்டு அங்கே இருக்குது, நானே இப்படி திரும்பி பார்க்க முடியுமா? எவ்வளோ நேரம் பார்க்க முடியும்? யார் இந்த மாதிரிலாம் ஒரு ஐடியாவை கொடுத்தாங்கன்னு தெரியல. சினிமாவில் எதையாவது காமிச்சு புட்டா அதை எதுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்கன்றது எனக்கு சுத்தமாக புரியல. அது உண்மையிலேயே வந்து உபயோகமானதா அப்படின்னு யோசிச்சு முடிவெடுத்திருந்தா பரவாயில்லைங்க. இந்த பெஞ்ச் அப்படின்றது வந்து எத்தனையோ காலமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். பேக் பெஞ்சர்ஸே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் எல்லாரையும் ஒரே மாதிரி நல்ல மார்க் எடுக்க வச்சோம் அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த பேக் பெஞ்சர் ஃப்ரண்ட் பெஞ்சர்ஸ் அப்படின்ற வித்தியாசமே வராது. மார்க்கை வச்சு தான் அந்த படிக்காத பசங்களாம் பின்னாடி போயிருங்க, படிக்கிற பசங்களாம் முன்னாடி வாங்க, இப்படித்தான் வந்து ஸ்கூலில் உட்கார வைப்பாங்க. ஸோ இதனால தான் அந்த பேக் பெஞ்சர்ஸ் அப்படின்ற டேர்மே வந்தது. அதை விட்டு விட்டு நீங்கள் வந்து இப்படி நாங்கள் சமத்துவம் கொண்டு வரோம்னா, இப்போ இதில் நான் ஒன்று சொல்லவா, இடதுசாரிகள் வலதுசாரிகள். ஆமாங்க, பா அப்படின்னும் போது அதுக்கு ஒரு ரைட்டு லெஃப்ட்டுன்னு இருக்குல்ல, அப்போ இவங்கெல்லாம் லெஃப்டிஸ்ட்டு இவங்களெல்லாம் ரைட்டிஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து அந்த சின்ன வயசுலேயே அந்த மாணவர்களை நீங்கள் இப்படி சித்தாந்த ரீதியாக பிரிக்கிறீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வராதா? நாங்கள் எங்கே போனாலும் இப்படி ஒரு கேள்வி கேட்போம்ல, இறக்க முடக்கா செந்தில் மாதிரி. இதில் இன்னொரு சிக்கலும் இருக்குதுங்க. நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் கிளாஸில் அறுபத்தாறு பேர் அப்படின்னு, மொத்தம் மூணு ஆறு பதினெட்டு பெஞ்சு போட்டிருந்தாங்க. இப்போது இந்த முன்ன மாதிரி ஃப்ரண்ட் பெஞ்சு பேக் பெஞ்சுன்னு போடாமல் பா வடிவத்தில் போட்டாங்கன்னா எத்தனை பெஞ்சு போட முடியும்? அறுபத்தாறு பேர் உட்காரத்துக்கெல்லாம் பெஞ்சு போட முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் மூணு இப்படி ஒரு மூணு இப்படி ஒரு மூணு ஒம்பது பெஞ்சு தான் போ போட முடியும். ஒம்பது நாள் முப்பத்தாறு பேர் தான் உட்கார முடியும். ஏன்னா ஒரு பெஞ்சில் நாங்கள் நாலு பேர் உட்காருவோம். அப்போ மீதி முப்பது பேர் என்ன ஆகுறது? ஏன்னா நடுவில் வந்து ஏராளமாக கேப் வந்துடுது இல்லையா, அந்த இடத்தையும் சேர்த்து தானே இவ்வளோ நாளாக பெஞ்சு போட்டுருந்தோம் நம்ம.
ஏன்னா நம்ம பள்ளிகள்லாம் வந்து ஒவ்வொரு கிளாஸ்லேயும் பதினெட்டு பேர் இருபது பேர் தான் படிக்கிறாங்களா? அப்போ எங்கேருந்து அந்த பெஞ்சு போடுவீங்க நீங்கள்? மீதி பேரெல்லாம் என்ன பண்ணுவீங்க? கூடவே என்ன சொல்கிறாங்க, அந்த டீச்சருக்கு வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் ஒரே மாதிரி ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு. கரெக்டுங்க. அந்த பாலை அடிப்பகுதியில் இருக்கவங்க மட்டும்தான் அந்த டீச்சரை நேராக பார்க்க முடியும். மற்றவங்கள்லாம் வந்து கழுத்தை திருப்பின்னு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் தானே பார்ப்பாங்க. அதுக்கு என்ன பண்ண போறீங்க? அடுத்தது இந்த மூணு ரூபா போட்டிருக்கும் போது வகுப்பறை கொஞ்சம் தாராளமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ஆசிரியர் வந்து நடந்துக்கினே பாடம் நடத்துவார். அப்படியே போவார், அப்படியே பெஞ்சில் போயிட்டு என்னடா தூங்குற அப்படின்னு கேட்பார். எல்லாருமே ஆக்சசிபிளாக தான் இருந்தாங்க. அடுத்தது எங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெண்டு ரெண்டரை அடியில் ஒரு மேடை இருக்கும். அது மேலே இருந்து தான் வந்து வாத்தியார் பாடம் நடத்துவார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் அவரால் நேராக பார்க்க முடியும். யார் யார் தூங்குறான், எவன் வந்து பக்கத்தில் பேசினுக்கிறான், எல்லாத்தையும் பாடம் நடத்திக்கினே வந்து வாட்ச் பண்ணுவார். அங்கேருந்து சாக்பீஸ் ஒதுக்கி போடுவார், ஏய் அவனை எழுப்பு அப்படின்வார். ஸோ ஆக்சசிபிலிட்டி அப்படின்றது எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யுது. சரி, ஒருவேளை நிபுணர்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணி இதுதான் வந்து சிறந்த முறை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நாம் எதுவும் கேள்வி கேட்க போகிறது கிடையாது. ஏன்னா ஆராய்ச்சி முடிவில் இப்படி வந்துச்சுன்னா நாமெல்லாம் வந்து சாதாரண ஆளுங்க, நம்ம என்ன கருத்து சொல்ல முடியும்? ஆனால் அதுக்கப்புறம் எல்லாரும் இதையே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு மாநில சட்டசபையிலையும் வந்து என்னங்க இது மாதிரி வந்து ஃப்ரண்ட் ரோ பேக் ரோ அப்படின்லாம் வச்சுக்கிறீங்க. No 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 only one row, பா ரோ அப்படி இல்லை, பாரோ இல்லைங்க பா ரோ அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அத்தனை பேர்த்துக்கும் அந்த மாதிரி பா ஷேப்பில் பெஞ்சு போட முடியுமா? அடுத்தது வந்து இந்த பொதுக்கூட்டங்கள். இப்போல்லாம் வந்து பொதுக்கூட்டம் நடத்தும் போது சேர் போடுறாங்கங்க. ஏதோ வந்து ஒரு சில கூட்டங்களுக்கு முப்பது பேர் நாற்பது பேர் கூட வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா அங்கே பா வடிவில் போட்டுடலாங்க. நாங்கள் ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேரை கூப்பிட்டு ஒரு பொதுக்கூட்டம் போட போகிறோம் அப்படின்னா அவங்களும் பாலை தான் ஓணுன்னு சொல்லிட்டாங்கன்னா எங்கே ஆரம்பித்து எங்கே வரைக்கும் அந்த பாவை போடுறது? பாவோட லெஃப்ட்டு விழுப்புரத்தில் ஆரம்பித்து திருச்சி வரைக்கும்லாம் போகும் போலுக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா இதுதான் வந்து சரியான முறை அப்படின்னு சொல்லிட்டா அப்போ எல்லாருமே சரியான முறையை தானே ஃபாலோ பண்ணணும். இந்த பேக் பெஞ்சர்ஸ், ஆனால் கட்சி தொண்டர்களில் ஏன் வித்தியாசம் பார்க்கணும்? அவங்களையும் வந்து எல்லாம் சமம் அப்படின்னு கொண்டு போகலாம்ல. ஏன்னா மாணவர்கள் மட்டும்தானா, எல்லாரும் சமம். அதுதானே உண்மையான சமத்துவமாக இருக்க முடியும். சரி, இப்போதைக்கு வந்து இதை நிறுத்தி வச்சிருக்கிறதா, அது ஆரம்பிச்சதாகவும் ஒரு செய்தி வந்தது, நிறுத்தி வச்சிருக்கிறதாகவும் உடனே ஒரு செய்தி வந்திருக்கின்றது. என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். அப்படி ஏதாவது ஆயிடுச்சுன்னா நானும் வந்து இப்படி திரும்பிக்கினே வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கேன். நீங்களும் வந்து அப்படி திரும்பிக்கினே வந்து ஒரு கமெண்ட் போட்டு போயிருங்க. ரைட், அடுத்தது இந்த சமத்துவம் அப்படின்னும் போது ட்விட்டரில் ஒருத்தர் ஒரு நீண்ட பதிவு போட்டிருந்தார். கடைக்கோடி கிராமத்தில் ஒரு திமுகவின் தொண்டர், அவர் வந்து எந்த பிரதிபலனையும் பார்க்காம எல்லாருக்கும் வந்து என்னென்ன உதவி தேவையோ அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து செய்து வந்திருந்தார். இவர் வந்து இப்போ அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஒரு பதிவு வந்திருந்தது. நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட வந்து அதை ரீட்வீட் பண்ணி, பார்த்தீங்களா இதுதான் வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு ஏற்பாடுகளையும் செஞ்சிருக்கேன் அப்படின்னு முதலமைச்சர் போட்டிருந்தாருங்க. ரொம்ப சந்தோஷம். இதுதான் நான் அடிக்கடி சொல்றது. ஏற்கனவே கூட நான் அந்த அந்த உள்ளகரம் பகுதியில் அதிமுகவின் குமார் அப்படின்றவரை பற்றின ஒரு உதாரணம் சொல்லியிருப்பேன். எப்படி வந்து அரசியலுக்கு வரவங்க அத்தனை பேருமே காசு பார்க்கணும் அப்படின்றதுக்காக வர்றதில்லை, மக்களுக்கு சேவை செய்யணும், ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்றது தான் வந்து முக்கியமான நோக்கமாக இருக்கிறது அப்படின்றதுக்கு நான் அவரை சொல்லியிருந்தேன். கரெக்ட், இந்த மாதிரியான தொண்டர்கள் தமிழகம் முழுக்க இருக்கின்றார்கள். ஆனால் எங்க எனக்கு ஒரே ஒரு இடத்துல வலிச்சுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரிஜினல் அந்த பதிவை போட்டவர் என்ன சொல்லியிருந்தாரு, அவருடைய சமூகம் என்ன அப்படின்றத குறிப்பிட்டு விட்டு தலித்துகளை ஒதுக்கும் அப்படின்னு போட்டு அவர் சமூகத்தை குறிப்பிட்டிருந்தார். என்னங்க இந்த தீண்டாமை ஒதுக்கி வைப்பது இதெல்லாம் வந்து ஆரிய பார்ப்பன வந்தேரிகள் அவங்க தான் செஞ்சிட்டு இருக்காங்க, இப்படித்தான் நமக்கு வந்து இத்தனை நாளா சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஆனா இங்க வேற மாதிரி இருக்கு. முதலமைச்சர் அவர்கள் வந்து அந்த வார்த்தையை கொஞ்சம் கூட கவனிக்கலன்னு நினைக்கிறேன். அதை பத்தி அவர் எதுவுமே சொல்லலை. இந்த மாதிரி வந்து இன்னார் இன்னாரை பாராட்டி இருக்கார், இது கரவேட்டி கட்டினவங்க, இவங்க தொண்டுள்ளம் உள்ளவர்கள், இதைத்தான் சொல்லுகிறாரு. அவருக்கு தேவையான மருத்துவ வசதி என்ன உதவி வேணுமோ அதை நான் வந்து பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரே தவிர இந்த ஒதுக்கி வைக்கப்படுகின்ற விஷயத்தை பத்தி முதலமைச்சர் அவர்கள் கருத்து சொன்னதா எனக்கு தெரியலங்க. முதலமைச்சர் அவர்களுடைய அந்த ட்வீட்டில் கூடவே சொல்றார், அவர் வந்து ஏதோ துணை செயலாளரோ என்னவோ இருக்காராம் பொறுப்பு, திமுகவில் மட்டும்தான் இது சாத்தியம் அப்படின்னு சொன்னாரு. அதை நான் இப்படி பார்க்கிறேன். திமுகல ஒரு துணை செயலாளர் தான் இருக்க முடியும், வேறு பல கட்சிகளில தலைமை பதவிக்கே வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது, நடந்திருக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதனால இது ஏதோ திமுகவை பெருமைப்படுத்துற மாதிரி நான் நினைக்கல. திமுகல வந்து அந்த துணை அந்த செயலாளர் அந்த லெவல்ல தான் இருக்க முடியும், மேல வர முடியாது அப்படின்றத வந்து ஒருவேளை இவர் சுட்டி காமிக்கிறாரோ அது எனக்கு தெரியல. உண்மையிலேயே வந்து ஆஹ், சமூக நீதியின் மீது அக்கறை இருந்ததென்றால் என்னங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காரு இவரு. சரி, இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஒதுக்கப்படும் நிகழ்வு தெரியாமலே கூட இருந்ததா நம்ம வச்சுப்போம். இனிமேலாவது அதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும், அந்த மாதிரி யாரும் ஒதுக்கி வைக்கப்படக்கூடாது அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா அப்படி எதுவும் அதுல காணோம். சரி, இனிமேலாவது சொல்வார் அப்படின்னு நம்புவோமாக. அடுத்ததாக தவெக தலைவர் விஜய் அவர்கள், அவர் வந்து ஒரு மாபெரும் போராட்டம், அது யூடியூப்ல அவருடைய அதிரடி பேச்சு அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி, ரொம்ப லென்த்தியா இருக்கும் போல இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் பேனாவோட இறங்குறாங்க.
பேசிட்டார். அதுக்கப்புறம் வந்து நீதி வேண்டும் நீதி வேண்டும் அப்படின்றாங்க, அப்படியே ஆரம்பிக்கிறாங்க. இதில் அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், மக்களோடு மக்களாக இறங்கி போராட்டத்தில் ஈடுபடுவேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார் விஜய் அவர்கள். ஆனால் எல்லாரும் கோஷம் போடுறாங்க, மேடையில் இருக்கவர் ஒருத்தர் சொல்றாரு, பின்னாடி இருக்கவங்க அப்படியே அதை ஃபாலோ பண்ணுறாங்க. விஜய் அவர்கள் அப்போ வாயை திறந்த மாதிரி தெரியல. ஏங்க கோஷம் போடுறதுலையே மக்களோட மக்களாக தொண்டர்களோட நீங்கள் சேர மாட்டேங்கிறீங்க, அப்புறம் தானே போராட்டத்தில் சேர போகிறது. சரி, அது என்ன எல்லாரையும் ஒரு இடத்துல வரவழைத்து ஏன் அவங்க இடத்துக்கு நம்ம போகக்கூடாதா? எல்லாம் பனையூருக்கு எப்படி அந்த போராட்டம் கூட பனையூரில் வச்சு தான் மறுபடியும் நடத்துவாங்க போல இருக்கு, மக்களோட மக்களான போராட்டமாக. இது என்ன லாஜிக் அப்படின்னு தெரியல. அதில் இன்னொன்று கேட்டிருந்தாரு, இது மாதிரி இருபத்தி நாலு பேர் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கின்றது, இதுக்கெல்லாம் வந்து சாரி சொல்வாரா? சாரி சொல்லணும், நிவாரணம் கொடுக்கணும், ஏன் அவங்களுக்கெல்லாம் சாரி சொல்லலை அப்படின்னு கேட்டிருந்தாரு. கரெக்ட். இப்போ அவங்க திருப்பி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இருபத்தி நாலு நடந்தது இந்த நாலு வருஷத்துல நாலரை வருஷத்துலன்னு சொல்றீங்கல்ல, அப்பெல்லாம் ஏன் யாருமே கேள்வி கேட்கல, ஏன் இப்போ மட்டும் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு அவங்க திருப்பி கேட்டாங்கன்னா திமுக இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? நியாயமான கேள்வி தானே. ஆனால் இந்த அதிமுக பாஜக என்ன பண்றாங்கன்னு சுத்தமாக தெரியலங்க. இவங்களுக்கு வந்து திமுகவோட ஏதாவது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதோ அதிமுக பாஜக அப்படின்னு நினைச்சா, இல்லை எல்லாருக்குமே சேர்ந்து தவெகவோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ அப்படின்னு சந்தேகப்பட விட்டு புலம்ப விட்டாங்களே. இப்படி டோட்டலா ஸ்பேஸை வந்து டிவி கேக்கு சீட் பண்ணி விட்டுனுக்குறாங்க இவங்க. என்னதான் நடக்குது தமிழகத்துல? அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்வாங்க, ஆனா என்னவோ அசாதாரணமா நடக்குது. எதிர்கட்சிகளாக இருக்க வேண்டியது என்ன பண்றாங்கன்னே தெரியல. சமீபத்தில் இது மாதிரி விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட ஒருவர் அவர் வந்து தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு சொல்றாங்க. ட்விட்டரோட நின்றுட்டாங்க, அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை. சரிங்க, அதுதான் வந்து விளக்கம் கொடுத்துட்டாங்க, காவல்துறையில ஆதாரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா கரெக்டுங்க. அரசியல் கட்சிகள் அரசியல் தான் பண்ணுவாங்க, ஒண்ணுமே பண்ணாம உட்காந்து நிற்கிறாங்க. அப்போ ட்விட்டர்ல போட்டது பொய்யா? இப்போ ட்விட்டர்ல அவங்க சொல்லியிருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ பெருசா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி தெரியுது. அப்போ அது வந்து போராட்டமா எடுத்து போயிருக்கணுமா வேணாமா? இல்லை அப்போ ட்விட்டர்ல சொன்னதெல்லாம் சும்மாங்க அப்படின்னு சொன்னா அப்போ அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணணும். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பண்ணணும். பண்ணலை அப்படின்னா இவங்கெல்லாம் என்னத்துக்கு இருக்காங்க அப்படின்னு தானே ஜனங்க கேள்வி கேட்பாங்க. இப்படியே இருந்தால் அப்போ ஜனங்களா வந்து இல்லை இல்லை நீங்கள் தான் வரணும் அப்படின்ட்டு ஓட்டை கொண்டாந்து உங்கள் கட்சி அலுவலகத்தில் கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க போல இருக்குது, நீங்கள் தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நல்லா கனவு காண்றாங்கப்பா. அடுத்ததாக மயான்மாரில் வந்து நம்ம இந்திய ராணுவம் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்திருக்காங்க. இதை பற்றின முழு விவரங்கள் வந்து இன்னும் வரவில்லை. வந்த பிறகு நம்ம அதை பற்றி பேசுவோம். அண்டு நாளைக்கு அநேகமாக பதிவு இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன் நண்பர்களே. ஏன்னா ஒரு தவிர்க்க முடியாத ஒரு வேலை ஒன்று, ஸோ அதுக்காக நான் போக வேண்டியதாக இருக்குது பர்சனல் லெவலில். ஸோ அதனால் நாளைக்கு பதிவு இருக்காது, நண்பர்கள் வந்து பொறுத்துக்கணும். அநேகமாக அடுத்தது புதன்கிழமை சந்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முடிந்தால் செவ்வாய்க்கிழமை நான் பதிவு போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ இந்த பொய்த் தகவல்கள் அப்படின்றது வந்து ஏராளமாக சுற்றிட்டு இருக்குதுங்க. அண்டு இன்னொரு செய்தி என்ன கூறுகின்றது அப்படின்னா, பாகிஸ்தானில் என்ன பண்ணிட்டாங்க, இவங்களோட சண்டை போட்டு வேலைக்கு ஆகாது, அதனால உள்ளுக்குள்ள பிரிவினையை தூண்டுவதற்கு அந்த இந்தியாவுடைய மாநில மொழிகள் இதில் வந்து ஆளை பிடிச்சி யார் கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்களா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, அதில் வந்து ஏதாவது ஒரு பிரிவினையை தூண்டி விட்டு சண்டையை மூட்டி விடுற மாதிரி இந்த சோசியல் மீடியாவில் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறதா ஒரு செய்தி பார்த்தேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உதாரணத்துக்கு இப்போ இந்த ஏர் இண்டியா கிராஷ் எடுத்துக்காங்க. அதில் ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்கு, ஆனால் வெளிநாட்டு ஊடகங்கள் ஒரு மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக அவங்களுக்கு அவங்க கம்பெனியை காப்பாற்றணும். அண்ட் இந்தியாவிலையும் இதை பற்றி நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதனுடைய அடுத்த கட்டம்னா சொல்லி வச்ச மாதிரி பல டிஃப்ரெண்ட் ஐடிஸ், இதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்கா மாதிரியே தெரியாது, பல பேர் வந்து ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. அது தமிழில் கூட நீங்கள் சிலதெல்லாம் கூட இனிமேல் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது சமீபத்தில் உங்கள் வண்டியில் ஏதாவது பிரச்சனை வந்ததா, இல்லை மைலேஜ் குறைஞ்சுதா, இல்லை ஏதாவது ஆச்சா, ரிப்பேர் ஆச்சா, இப்படிலாம் கேட்டுட்டு இதுக்கு காரணம் என்னன்னா எத்தனால் பிளெண்டிங், இந்திய அரசாங்கம் வந்து நம்மளை ஏமாற்றுகின்றது, எத்தனாலை மிக்ஸ் பண்ணிடுறாங்க, அதனால இன்ஜின் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், கரோஷன் ஆயிடும். அது மட்டும் இல்லாமல் எத்தனாலை சேர்க்கறது அவங்க விலையை குறைக்க மாட்டேங்கிறாங்க, எத்தனால் இல்லாதது அப்படின்னு சொன்னால் ஏதோ காசு கொடுத்து ப்ரீமியம் பிராண்டிங் வாங்கு அப்படின்னு நம்மளை ஏமாத்துறாங்க. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? என் கார் ஏதாவது ஆச்சுன்னா நான் கவர்மெண்ட்டை தான் குறை சொல்லுவேன், என் பைக் ஏதாவது ஆச்சுன்னா நான் வந்து மினிஸ்டரை தான் கேள்வி கேட்பேன், இப்படின்னு அங்கங்கங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ethanol blended petrol ten percent வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அபவுட் டென் பர்சன்ட் அப்படின்னா மட்டும்தான் வந்து அதுக்கு ஸ்லைட் மாடிஃபிகேஷன் பண்ணணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வர வண்டியெல்லாம் இ டுவெண்ட்டி கம்பேட்டபிள் அப்படின்னு போட்டு வரும். ஸோ இது பத்து பர்சன்ட்டுக்கு மேலே வருதா, ஈவன் அந்த எத்தனால் பிளெண்டட் பெட்ரோல் அப்படின்றது இந்தியா முழுக்க வருதா அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் இதை வந்து அப்படியே கிளப்பி விட்டுனுக்குறாங்க. இதை பார்க்குறவங்களும் ஐயோ வண்டி வந்து நம்ம சரியாக சர்வீஸ் பண்ணாமல் மெயின்டைன் பண்ணாமல் ஏதாவது ரிப்பேர் ஆயிருக்குங்க, உடனே நமக்கு இதான் ஞாபகம் வரும், பத்தியா ஏதோ கலந்து புட்டாங்க பெட்ரோலில், மோடி கவர்மெண்ட் நம்மளை பழி வாங்குது, இப்படி தானே ஜனங்க நினைப்பாங்க. ப்ரோ ஆக்டிவாக என்ன பண்ண போகிறாங்க பாஜகவில்? சி இந்த பியூரோக்ரஸி முதல்ல இதை வந்து இவங்க தூசு தட்டி அதை சரிப்படுத்தாம எதுவுமே வேலைக்கு ஆகாதுங்க. இந்த மூணாவது ஆட்சி அப்படின்றது ரொம்ப லெத்தார்ஜிக்கா இருக்குது, நல்லாவே தெரியுது. ப்ரோ ஆக்டிவா இருக்கணும் அதிகாரிகள். அப்போ மந்திரிகள் அவங்கள வந்து ப்ரோ ஆக்டிவா வச்சிருக்கணும். இவங்களே வந்து ஆ எல்லாம் மேல இருப்பவர் பார்த்துப்பார் அப்படின்ற மாதிரி மோடி பார்த்துப்பாருன்னு உட்காந்து நிற்கிறாங்க. அப்புறம் யார் வேலை செய்வாங்க ஒழுங்கா அதிகாரிகள்? இப்போ அந்த பாகிஸ்தான் ஆதரவு இல்லை பாகிஸ்தானில் இருக்கவங்களுடைய அந்த YouTube channel, social media account இதெல்லாம் பேன் பண்ணியிருந்தாங்க, அதை அன்பேன் பண்ணிட்டாங்க, யாரா பண்ணது அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தாங்க. அந்த மந்திரி வந்து மிக்சர் சாப்பிட்டுக்கிறாரா அப்படின்னு கேட்டாங்க.
கடைசியில் என்ன ஆயிருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பேன் வந்து குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும்தான், அறுபது நாளோ என்னவோ. அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பேன் ரிலீஸ் ஆயிருமா. அப்போது அந்த பேன் ஆர்டர் இஷ்யூ பண்ண ஆஃபீஸர்ஸ் ஆர் அவருக்கு கீழே இருக்கவங்க இதை ஃபாலோ பண்ண வேணாமா? அறுபது நாள் தானே, இப்போ அறுபது நாள் முடிய போதே, இப்போ என்ன அதை ரினியூ பண்ணுறதா இல்லை வந்து ஓகே அலோவ் பண்ணுறதா அப்படின்னு ஒரு அஞ்சு பத்து நாளைக்கு முன்னாடியே ஒரு நோட்டை போட்டு ஃபைலை போட்டு அப்ரூவலை வாங்கி, இல்லைப்பா கண்டினியூ பண்ணுப்பா, இல்லை பர்மனன்ட் பேனுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுப்பா, எதையாவது ஒன்று செஞ்சுருக்கணும்ல. இப்படி தூங்கி வஞ்சிருந்தாங்க அதிகாரிகள் அப்படின்னு சொன்னால் அப்புறம் என்னத்தங்க நீங்கள் வந்து ஆட்சியை நடத்துறது? இந்த தேர்ட் டேர்ம் அப்படின்றது வந்து அதிகாரிகள் மட்டத்தில் ரொம்ப மோசமாக நடந்து கொண்டிருக்கின்றது மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும். இவங்க முழிச்சிக்கல அப்படின்னு சொன்னா இருபத்தி ஒன்பது இல்லை, அதுக்கு முன்னாடியே ராகுல் காந்தி அவர்கள் நம்ம பிரைம் மினிஸ்டரா வர்றதுதான் நம்ம தலை விதி அப்படின்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. இதை அவாய்ட் பண்றதுக்காகவாது பாஜக கொஞ்சம் முழிச்சிக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும்னு நினைக்கிறேன். என்ன நடக்குமோ தெரியல. மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.